தொகுதி பதினைந்து. பாடம் ஒன்று. நானே ஒலிப்பேன். ஒலிக்கவும். வ ழி ரை லை லு நொ லி வை ய வா ழை வி ழ. பாடம் இரண்டு. மழையே வா. வாசிக்கவும். கப்பல் செய்து வைத்தேன், வாய்க்கால் தோண்டி வைத்தேன், வா மழையே வா. வயலை உழுது வைத்தேன், பயிரை நட்டு வைத்தேன், வா கிளியே வா.
தொகுதி பதினைந்து. பாடம் ஒன்று. நானே ஒலிப்பேன். படத்திலுள்ள எழுத்துக்களை வண்ணமிட்டு ஒலிக்கவும். வரிசை நிறம்: ய சிவப்பு, ர மஞ்சள், ல பச்சை, வ ஆரஞ்சு, ழ ஊதா, ள நீலம். வீ ணை வீணை. ப ழ இம் பழம். கி ளி கிளி. ரொ இட் டி ரொட்டி. பு லி புலி. க ய இல் கயல்.
பாடம் இரண்டு. மழையே வா. படத்திற்கேற்றச் சொல்லுக்கு சரி என அடையாளமிடுக. பு லி புலி. ம ழை மழை. கி ளி கிளி. மு ய இல் முயல். த இ இர் தயிர்.